දැන් බොහෝ දෙනෙක් අපෙන් අහනවානේ මේ කාලය තුල ඕගොල්ලෝ ඇවිල්ලා මොනවද කළේ කියලා.
இந்த காலத்துக்குள் நீங்கள் வந்து என்ன செய்தீர்கள் என்று அநேகர் கேட்கின்றார்கள் தானே.
කරපු දහසක් දේවල් අතරේ එක දෙයක් තමයි අපි මෙතෙක් කාලයක් ජනාධිපතිගේ අරමුදල වෙලා තිබිච්ච මේ අරමුදල ජනතාවගේ අරමුදල බවට පත් කිරුවා.
அவ்வாறு செய்த ஆயிரம் விடயங்களில் ஒன்றாக இருப்பது, இதுவரை காலமும் ஜனாதிபதி நிதியமாக இருந்த ஒன்றை மக்களின் நிதியமாக மாற்றியுள்ளோம்.
මේ අරමුදල ලෙඩ දුක් වෙනුවෙන්, අධ්‍යාපනය වෙනුවෙන්, දුප්පත්කම තුරන් කිරීම වෙනුවෙන්, මහ ජනතාවගේ හිතසුව පිණිස වෙනුවෙන් යොදා ගන්න අරමුදලක් බවට පත් වෙලා තියෙනවා.
இந்த நிதியம் நோய் நிலைமைகளுக்கும் கல்விக்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் மக்களின் நலனுக்காகவும் பயன்படும் நிதியமாக மாற்றம் பெற்றுள்ளது. நாம் எதிர்த்தரப்பில் இருந்த காலத்தில் அநேக மக்கள் எம்மிடம் வந்து கேட்பது, நாங்கள் இறக்கப் போகின்றோம், முடிந்தால் இந்த நிதியத்தினூடாக எங்களுக்கு ஏதாவது செய்யுங்கள் என்பதாகும்.
අපි දන්නවා අපි විපක්ෂයේ ඉන්න කාලේ බොහෝ ජනතාව ඇවිල්ලා අපට කියනවා මැරෙන්න කිට්ටුයි, පුළුවන් නම් මොනවා හරි කරලා දෙන්න. මේ අරමුදල. ජනාධිපති කාර්යාලයට කතා කරලා ටෙලිෆෝන් නම්බරයක් තියෙනවා.
ஜனாதிபதி செயலகத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தினால் அங்கு அழைப்பை எடுப்பதில்லை.
ඒකට කතා කරලා ආන්සර් කළොත් ගොඩ.
அது மாத்திரமல்ல, அதனை பெற்றுக்கொள்ள பல கடிதங்களை அனுப்ப வேண்டும்.
නැත්තම් නෑ. ඒත් ආපස්සට යවන්න ඕන ලියුම් තොගයක් තියෙනවා.
அதற்கான ஆவணங்களை பூர்த்தி செய்து கொண்டு செல்லும் போது நோயாளி மரணித்து விடுவார்.
ලියකියවිලි ටික සම්පූර්ණ කරලා යනකොට සමහර විට ලෙඩා මැරිලා. මේක තමයි අපි දැකපු ඉතිහාසයේ අත්දැකීම.
இதுதான் நாம் அனுபவித்த வரலாறு. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு எந்த அனுமதியும் தேவையில்லை.
හැබැයි දේශපාලඥයින්ට මොකුත් අනුමත කරගන්න ඕනේ නෑ. කෙලින්ම ලක්ෂ ගණන් කෝටි ගණන් මේ අරමුදලෙන් පහුගිය කාලේ පාවිච්චි කරලා තියෙන බව දැන් විමර්ශන වලින් එළිදරව් වෙලා තියෙනවා.
லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இந்நிதியத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டமை விசாரணைகளில் இப்போது தெரிய வந்துள்ளது. அப்படியான அந்த நிதியம்தான் இப்போது மக்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது.
දැන් අන්න ඒ අරමුදල තමයි අද ජනතාව වෙනුවෙන් මේ විදිහට භාවිතා වෙන්නේ.
வரி செலுத்தும் மக்களுக்கு பொறுப்பு கூறும் அரசாங்கம் ஒன்று இருப்பதனால்தான், மக்களின் ஜனாதிபதி ஒருவர் இருப்பதனால்தான் இன்று உங்களுக்காக இந்த ஒதுக்கீடு கிடைக்கப்பெறுகிறது.
දැන් බදු ගෙවන ජනතාවට ජනතාවට වග කියන ආණ්ඩුවක් ඉන්න නිසා, මහජන ජනාධිපතිවරයෙක් ඉන්න නිසා අද ඔබ වෙනුවෙන් මේ ප්‍රතිපාදන මේ විදිහට ලැබෙනවා.
ඉදිරි අධ්‍යාපන කාලයේදී ඔබ ලෙන්ගතු පුරවැසියෙක් වෙන්න
எதிர்வரும் கற்றல் காலப்பகுதியில் நீங்கள் இணக்கமான ஒரு குடிமகனாக மாறுவதற்கு, அன்பான மனிதனாக, சுற்றாடல் நேய மாணவனாக, நீங்கள் சமூகத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபராக மாறாவிட்டால் நாம் பெறும் கல்வியினூடாக எதிர்கால நன்மைகள் கிடைக்காது. எனவே இந்த மனித சமூகத்தை மனிதாபிமானமிக்க சமூகமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
සමාජයක් බවට පත් කරන්න. මතු අනාගතයේදී ඔබ සියලු දෙනා මානව හිතවාදී නායකයන්, මානව හිතවාදී වෘත්තිකයන් බවට පත් වේවා කියලා ප්‍රාර්ථනා කරමි.
பொருளாதார பின்னடைவுகளுக்கு உள்ளாகியுள்ள மாணவர்களுக்கு உயர்கல்வியை வெற்றிகரமாக முன்னெடுத்து வாழ்க்கையை வெற்றி கொள்ள இது மிக பெரும் வாய்ப்பாக அமைந்துள்ளதாக இதனூடாக பயன்பெற்ற மாணவர்கள் இங்கு தெரிவித்தனர்.